கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சவுக்கு சங்கர் வீட்டில் அந்த துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க அவங்க தானா நமக்கு தெரியாது. வெங்கல் வயலில் மலம் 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 மலம். ஒரு மனிதனை ஒரு மனிதன் எப்படி தாக்குறதுன்னு தெரியல. பிரச்சனை என்னன்னு கேட்டால், ஒரு மனிதனை ஒரு மனிதன் தாக்கணும். தாக்கப்பட்டவங்க அப்படின்னாக்கா பாதிக்கப்படுது ஒருத்தர். இப்போ சவுக்கு சங்கர் ஏதோ ஒன்று பேசுகிறாரு. அவர் பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த துப்புரவு தொழிலாளர்கள்லாம் ஏதோ ஒரு அரசியல் கட்சியை தாக்குறதா நினச்சி பேசும்போது கூட சேர்ந்து என்ன பண்ணிடுறாரு, அந்த துப்புரவு பணியாளர்களையும் அசிங்கமாக பேசுகிறாரு. இப்போ அரசியல் காய்ப்புணர்ச்சி உள்ள ஒரு மனிதர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பிட்டை மட்டும் எடுத்து இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்கிறது. இப்படி ஒரு காரணத்தை காமிச்சு, இப்போ நான் நிறைய பேசினுக்கிறேன், என்னை தாக்கணும், என்ன செய்யலாம்னா திருச்சிற்றம்பலத்தை ஒரு சொல்லிட்டு இருப்பாருன்னும் உங்களுக்கு அதுக்கான வீடியோவை கட் பண்ணி போடணும். போட்டோடனே நீங்கள்லாம் கொடி பிடிக்கிறீங்கல்ல, உண்மையிலேயே புரிஞ்சா கொடி பிடிக்கிறீங்க கிடையாது. ஏன் நாமெல்லாம் ஒரு சமூகம் சார்ந்தவங்க, நம்ம சைவ சித்தாந்தத்தை நம்ம கையில் வச்சுன்னுக்கிறோம், நம்ம பாரம்பரியமாக அனுபவிச்சுன்னுக்கிறோம் அப்படின்னு ஒரு கொடி பிடிக்கிறாங்க. இதுலேயே ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, சைவ சித்தாந்தன்ற பேரில் மடங்களை வச்சின்னு அவங்களே சொத்துக்களை வச்சுன்னுக்குறாங்க. அப்போ இந்த டைலாக்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க பார்த்துருந்தீங்கன்னா, இப்போ கூட அது இருக்குது. அவங்களுக்குள்ளே ஒரு பிரிவினை சக்தி இருக்குது. ஆனால் இவன் வரக்கூடாது. நான்லாம் ஒரு சமூகம், நாங்கள் ஒரு சமூகம், எங்களுது இந்த வேலை. அந்த சமூகத்தால் என்ன பண்ணிடுதுங்க, வரக்கூடாது. நமக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், நம்ம பேசி இருக்கலாம், ஆனால் என்ன பண்ண முடியாது, மூணாவது வேலை பாகவத்துக்கு வரக்கூடாது. அப்போது இங்கே நடக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் ஆகி ஒரு கூட்டத்தை ஒரு கூட்டத்தை எதிர்க்கிறது. ஜாதியில் ஒரு மட்டமான ஒரு கூட்டம் ஒரு சமூகத்தில் வாழ்ந்துறான்னா அவன் தண்ணி எதை குடிக்கிறான்னு பார்த்து அதில் போய் மலம் ஒருத்தன் போடுறான்னா அவன் அந்த ஜாதியை பிடிக்காத ஒரு மனுஷன். ஜாதியை ஏற்றத்தாழ்வு. இப்போ பேசும்போது சவுக்கு சங்கர்ன்ற ஒரு தனிநபர் அரசியல் விமர்சகராக இருந்துன்னு அரசியலில் வந்து விமர்சிக்கிறார், சரியாக விமர்சிக்கிறாரு, தப்பாக விமர்சிக்கிறாரு, அந்த நியாயம் இல்லாதுக்கிறாரு, பொய் சொல்கிறான்றதுலாம் ரெண்டாவது விஷயம். தாக்கப்படணும், தாக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணிக்கணும், தாக்கிக்கணும். சண்டை போட்டு பார்த்தாங்க, அடிச்சு பார்த்தாங்கன்னா முடிஞ்சிச்சு. சண்டை போட்ட திரும்ப சண்டை போடுறான், கக்கா கழுவிட்டா, விஷம் கழுவி விட்டா, அந்த மாதிரி அசிங்கப்பத்தனா மட்டமானவன்னு சொன்னால், இந்த பேசினே இருக்கும்போது ஆமாம் வந்துட்டார் ஒரு பெரிய ஒரு ஜாதி பேர் சொன்னால் என்ன ஆகிடுவீங்க? அதுதான் சொல்லி பார்த்து ஒன்றுமே இல்லாமல் வெக்கப்பட்டு போயிடுறான். இவனை என்ன சொன்னாலும் சொர்ணே இல்லை, எழுதி பார்த்தா பேசிங்கிறான். நீ எல்லாம் ஏன்டா பேசுகிற, பேசி பார்த்தா ஏன் பேசிங்கிறான். நீ பேசுறதெல்லாம் பொய்டான்னு எழுதி பார்த்தா பேசிங்கிறான். 40 நாள் கிளாஸ் நடத்த மாட்டாங்கன்னு நினச்சின்னு பேட்ச் ஆளுங்கிட்டே பேசி பார்த்தா நத்தினுக்கிறான். அடுத்த பேட்ச் வர சொல்லுனுக்கிறான். அமெரிக்காவுக்கு போயிட்டு வரான், என்ன சொல்கிறான்? ஒரு ஒரு வேலையும் என்ன தான் பண்ணுகிறான்? சிறப்பு சத்சங்கம் நடத்தினுக்கிறான். இந்த வைத்தறிசல் வைத்தறிசல் இடியாப்பம் இடியாப்பம் பதில் வைத்தறிசல் வைத்தறிசல்னு போடணும் பின்னாடி. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்படியெல்லாம் தாக்கிறதுக்காக பதில் இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, மலம் தாக்கி. இப்போ பிரச்சனை எங்கன்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ள சண்டை. இப்போ நான் ஒரு ஆள், நீங்கள் ஒரு ஆள், நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டைன்னா பிரச்சனை நம்மளுதுன்னு நம்ம நினச்சிங்கிறோம். நான் ஏன் இப்படி பேசுனேன், உங்களுக்கு ஏன் அப்படி புரியுதுன்றது நீங்கள் கேட்கவே இல்லை. நான் பேசிட்டேன்னா என்னை வந்து கேட்கணும் இங்கே. அந்த மாதிரி சவுக்கு பேசினார்னா அவரை போய் கேட்கணும். அந்த சமூகத்தில் அந்த கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் தப்புன்னா அந்த மனிதனை தான் சுட்டி காட்டி என்ன பண்ணா உடனே அந்த சமூகத்தையே எதிர்க்கிறது நியாயம் கிடையாது. உதாரணத்துக்கு இஸ்லாமியர்கள் ஒரு 4 பேர் தீவிரவாதிகிறான்னு வச்சுக்கோமே, இஸ்லாம் மதமே தீவிரவாத மதம்னு சொல்லலாமா? தப்பு, அப்படி சொல்லக்கூடாது. இப்படி இருக்குது. கிறிஸ்தவர்கள் அன்பானவர்கள் சொல்லலாமா? அதுவும் சொல்லக்கூடாது. என்னங்க அது தீவிரவாத மதம்னு சொன்னீங்களே, அது அன்பான மதம்னு, அதுவும் அன்பு தான் பதியுது. இஸ்லாம் தானே தான் சொல்லுதே அன்பாரு, வானத்துக்கு கீழே சூரியன் தான் அசல் முஸ்லீம் வந்து இறைவனை ஏற்றுக்கொண்ட யாருமே யாரு தான் முஸ்லீம் தான். அதில் அலால் அராம் 2 பேர் இருக்கிறாங்கன்ட்டு ஃபஸ்ட்டு கோடு ஒழுங்காக சொல்லிச்சு. அடுத்தது அலால் அராமில் தான் பிரச்சனை, எது அலால் எது அராம்னு ஒரு லிஸ்ட்டு போடுறான். அந்த லிஸ்ட்டு படி நீங்கள் வாழணுன்றதெல்லாம் அது உங்கள் கட்டுப்பாடு, அது மதம் கட்டுப்படுத்துது. ஒரு கிறிஸ்தவ மதம் சொல்லுது, கர்த்தர் தான் என்ன வாயினார், பிதா தான் குமாரனாகி உனக்காகவும் எனக்காகவும் சிலுவை சுமந்த அன்பானவர் அப்படின்னு சொல்லுது. கரெக்ட் தான். ஆனால் சிலுவை சுமந்தவங்களாம் அன்பானவனாகிறான். நீ கல்ல என்ன பண்ண என்ன கும்பிட்டுன்னு போ, இந்த பிரியாணி சாப்பிட்னா கூப்பிடுவான் கிடையாது. பைபிள் படி படி, என்ன பண்ணு, வந்து ஜெபம் பண்ணு, அப்போ தான் பிரியாணி. இல்லைண்ணா அப்போ எனக்கு பிரியாணி போடலாம், அவன் வேற ஒன்றும் ஒன்று மண்டையில் தெரியலாம். இப்போ அன்பானவனா அரக்கனா தெரியாது. ஆனால் அப்போ ஒரு ஒரு மதமும் ஒரு ஒரு மாதிரி ஒரு கோட்பாடுகளை வச்சு நம்மளை என்ன பண்ணுறாங்க. இப்போ சவுக்கு சங்கருக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கும், ஜாதி ஒரு கூட்டம், எல்லாத்தையும் ஒன்றாக்கிட்டார் அவர். மலம் கலக்கிற அளவுக்கு மனித மூளை என்ன ஆகுதே, கேடு கெட்டு போயிடுச்சு. தாக்கிறதுக்கு வழி இல்லாமல் ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி மலத்தை கழிச்சு ஊற்றுற அளவுக்கு என்ன ஆயிட்டான் மனிதன், மோசமாயிட்டான். எப்படினாலும் நான் வச்சுக்கணும் பதவி என்ற ஒரு கூட்டம், எப்படி இருந்தாலும் நான் தான் உயர்வான ஜாதின்னு சொல்கிற ஒரு கூட்டம், எப்படி எந்த வேணாலும் காசு கொடுத்தாலும் எதை வேணா செய்யறதுக்கு ஒரு கூட்டம். மலம் கலக்கணும் ஒரு மனிதன், மலம் கலக்கணும் யாரு? ஒரு மனிதன். மலத்தை எடுத்துன்னு போய் வீட்டில் வீசினவன் யாரு? ஒரு மனிதன். கொலை பண்ணவன் யாரு? மனிதன். இந்த மகா காஷிப்பா அந்த இடத்துல நின்று எல்லாரையும் சுட்டான போது இந்த மனிதனுக்கு எப்படி தோணுச்சு? சுடுறதெல்லாம் மனுஷன், ஓடுறதெல்லாம் யாரு? அப்போது நான் ஏதோ ஒரு மத உணர்வு எனக்குள்ளே வந்துச்சுன்னா, ஏதோ ஒரு கருத்து சித்தாந்தத்தை சரின்னு நான் பிடிச்சினேன்னா எதிராளியெல்லாம் என்ன நினைக்கிறேன்? நான் தப்பு, முட்டாள், வாழ தகுதி இல்லாதவன் நினைக்கிறேன். நான் அப்படி பேசுகிறேன்னு நினச்சிக்கிறான்.
சத்திய பொதுவாக கடவுள் சாட்சியாக எந்த மதமும் எனக்கு எதிர் மதம் கிடையாது. மதம் மறப்போம் தான் கிடையாது போடுங்கனே தவிர எதிர்ப்போம்னு நான் என்ன பண்ணல, போடல. எதுவும் எதிர்க்கிறது என்னோடய வேலை இல்லை. அசிங்கமாச்சப்பா, தேவையில்லாத பண்ணிக்கிறீங்களே, நேர விரயமாச்சே, கடவுளை நேசிக்கிறதுன்றது சடங்கு இல்லையேன்னு தான் சொல்ல வரேன். இதைத்தான் இப்படி சொல்கிறத தான் நான் வேறு மாதிரிலாம் சொல்கிறேன், அவ்வளோதான். கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் அசிங்கமாகவும் கேவலமாகவும் சொல்கிறேன், இல்லைன்னா சொல்ல முடியாது. அது உங்களுக்கு கேவலமாக புரிஞ்சுது. கேவலம் பார்த்தோன்னா நீங்கள் சரியாயிடுவீங்கன்னு பார்க்குறேன். இந்த மலம் கலக்கி எப்படி சரியாகுவாங்க? மன வேதனை தானே போடும், சரியாவாயிடும். துப்புரவு ஊற்றிட்டாங்க, கழுவிட்டு போக போகிறான். ஆனால் மனம் எவ்வளோ கஷ்டப்படும்ல, அசிங்கப்படுத்திட்டாங்கன்ற மாதிரி. அப்போ மனிதனை மனிதன் தாக்கிறதுலே வித்தியாசமான தாக்கம் பயிரத்துக்கு என்ன பண்ணுறான் இவன்? இப்போ வார்த்தை விளையாட்டுலாம் போய் கக்கா கலக்கி ஊற்றுற அளவுக்கு கீழ்த்தரமாக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். வைரஸ் பரப்புறது, நோய்களை உண்டாக்குறது, விஷக்கிருமிகளை உண்டாக்குறது இல்லை. அப்படின்னா மனிதன் என்ன ரொம்ப மோசமான ஒரு மனநிலைக்கு உள்ளாயினே போகிறான். ஒரு கால் ஏஐலாம் வந்து நம்மளை திருத்தினா ஆச்சு, நம்மளோட இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்து நிற்குது. ஒருவேளை உன்னையே என்ன பண்ணலாம், உன் ஃபோனே வந்து சொல்லி உன்னை திருத்தலாம், டே நான்சென்ஸ், இந்த மாதிரி தப்பான வேலைலாம் செய்யாதடா அப்படின்னு நாளைக்கு தெரியாது, உன் ஃபோன்லேருந்து சொல்லலாம், நடக்கும். ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் திருந்திட்டு உன்னை திருத்த முடியும். ஆனால் நீ பாவம், ஏன்னா உன் மூலபலம் கம்மி, உன்னால் உருவாக்கப்பட்ட ஒன்றுக்கு மூலபலம் அதிகமாயிடுச்சு. அதுக்குன்னா புரியுது. ஒரு கவிதை எனக்கு எழுதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது, அது ஒரு கவிதை கேட்டால் உடனே கொடுக்குது. எப்படி இது சாத்தியப்பட்டுச்சு? நிறைய வார்த்தைகள் அதுக்கு தெரியுது, வார்த்தைகளை கோக்க தெரியுது, வார்த்தையை கோக்கிறது தான் கவிதைன்னு புரிஞ்சு வச்சுக்கிச்சு. என்ன பண்ணுறது அது மட்டுன்னு நான் எந்த வார்த்தையை போடலான்னு தேடுறேன், அது ஏதோ ஒரு வார்த்தையை போட்டு கவிதை ஆக்கிச்சு. புரியுதா நான் சொல்கிறேன்னு? அதை திருத்துறது வல்லமை எனக்கு தான் உண்டு. ஏஐ திருத்துற அளவுக்கு நம்ம ஒன்றா ஆகல, மாறல. ஏஐ திருத்த முடியும். அதுக்கும் ஒரு ஏஐகளை போட்டு கோடிங் இதில் வாங்கி அதுக்கிட்ட குத்து தனியாக நான் செஞ்ச மாதிரி பண்ணி கொடுன்னு சொன்னால் அதை ஒரு மாதிரி 3 கம்ப்யூட்டர் வச்சிங்கன்னா இதில் போட்டு அதில் ஏற்றி, இதில் போட்டு இதில் ஏற்றி நான் தான் பண்ணேன்னு போடுறதுன்ற மாதிரி ஆகிட்டான். வேலையை அப்படி தான் செய்கிறாங்க இப்போல்லாம். அப்போனா இந்த மலம் கலக்கிற மனநிலைக்கு மனிதன் போகிறதுக்கு காரணம் என்ன? ஜாதியை ஒழிக்கக்கூடாதுன்ற நடத்துகிற அரசாங்கம் தான் இருக்குது. அரசு எப்படி தான் இருக்குது? ஜாதியை ஒழிச்சிட்டா கூட்டம் இருக்காது. உங்கள் ஜாதியில் ஒரு ஆளை நிற்க வச்சிட்டா நீ ஓட்டு போடுவே, அதுக்காகவே ஒரு ஜாதியால் தேர்ந்தெடுக்குது. ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவனாகிறானுங்க, அதனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு பிரிக்குது. ரொம்ப ஆளுமை உள்ளவளாகிறா, எல்லாமே அவளே சாதிச்சிருவானவனே அவளை போட்டு சாகவடிக்கிறதுக்கான வழியை தேடுறது. இந்த மாதிரிலாம் உங்களை சுற்றி அரசியல் நடந்துனுக்குது. நீங்கள் தேவையில்லாமல் கூட்டத்தில் போய் என்ன பண்ணுறீங்க? சிக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுற ஒரு மனிதராக மாறுறீங்க. அதாவது கவுண்ட் பண்ணுற ஆள் நீங்கள். நம்மாள் இப்போ இங்கே ஒரு 100 பேர் உட்காந்துருந்தீங்கன்னா சிவயோகி இப்போ ஒரு 1,49,000 பேர் வராங்க, சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்கன்னா எனக்கு வேல்யூ கூட தான் நினச்சிங்கிறாங்க.
அப்படி கிடையாது உண்மை. அதை விட அதிகமான மக்கள் கூட என்னை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ரகசியமாக கூட இருக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணாமே கூட, பண்ண தெரியாமே கூட பார்த்துன்னு இருக்கலாம், போனால் போது பண்ணவங்களா கூட இருக்கலாம். காசு குத்தோ வெள்ளை குத்தோ வாங்கினவங்க கிடையாது அவங்கெல்லாம். நான் எங்கேயுமே சொல்லவே கிடையாது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திக்கோங்க, அப்போ தான் அடுத்த வீடியோ வரும்னு. நான் தெளிவாகவே சொல்கிறேன், பார்க்காதீங்க, மனம் உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. இந்த மனிதன் வேறு மாதிரி பேசுவான், உங்களால் தாங்க முடியாது. என்னை ஏற்றுக்கிற மனப்பக்கம் உங்களுக்கு இல்லை. அதை தாண்டி ஏற்றுக்கிற மனப்பக்கத்தோடு எத்தனை பேர் வந்துக்கிறாங்க. அப்படி தான் அதை பார்க்கணும். என்ன பண்ணுற மனிதர்களாக நீங்கள் மாறினதுனால, ஜாதியை நீங்கள் விடாததுனால, உங்கள்லேருந்து ஒருத்தன் என்ன பண்ணுறீங்க, மலத்தெல்லாம் எவன் சொன்னாலும் நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன்னு யார் இருக்கணும்? அப்படி தானே. ஒவ்வொரு தனி நபரும் எப்படி இருந்தால் நல்லா இருக்கலாம். தனி மனிதன் திருந்த நாள் வழியே இந்த சமூகம் இந்த சமூகமாக திருந்ததுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் சொல்கிறேன், நீங்களாம் சரியாக இருங்க, அவ்வளோதான். நீங்களாம் நேர்மையாக இருங்க, நீங்களாம் உண்மையாக இருங்க. நீங்கள் ஜாதிக்குள்ளே சிக்காதீங்க, நீங்கள் மதத்துக்குள்ளே சிக்காதீங்க. உங்கள் காட்சி கடவுள் காட்சின்னு இருங்க. சமூக ஒழுக்கத்தை கடந்து வாழுங்க. உங்கள் தேவை மேலே நீங்கள் அக்கறையாக இருங்க. அதுதான் நான் சொல்ல முடியுமே தவிர, வேங்க வயலில் யார் மலம் கலக்கினான்னு ஒன்றும் கண்டுபிடிக்கவே முடியல. யாரையும் குறை சொல்ல முடியாது. கண்டுபிடிக்கலாம் உடனே காவல்துறையவோ இல்லை ரகசிய போலீஸுங்களையோ குறை சொல்கிறதுன்றதெல்லாம் சாத்தியம் இல்லை. போட்டுட்டு செத்துட்டு இருந்தானா என்ன பண்ணுவீங்க? மலத்தை கலக்கிட்டு ஒருத்தன் செத்துட்டான்னா எங்கே போய் தேடி கண்டுபிடிப்பீங்க? அந்த மாதிரியான ஆளுங்களாம் கொடுக்குறான். தன்னைத்தானே வெடிகுண்டா மாமா வச்சுக்கிற அளவுக்கெல்லாம் தீவிரவாதம் வளர்ந்துச்சு. அப்படிலாம் ஆயிட்டுக்கிறான். அவன் சாகணும், நான் செத்தாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி மனநிலைக்கு மனிதனை மட்டும்தான் மாற்ற முடியும். எந்தனா சிங்கத்தை கூப்பிட்டு நீ செத்தா தான் அதுங்க சாக முடியும்னாக்கா செய்ய நினைக்கிறீங்க, அது வாழ நினைக்கும். ஆனால் மனிதன் மட்டும்தான் என்ன பண்ணல, தன் நேர்மையை தன் உண்மையை அவன் ரசிக்கிறதுக்கோ ருசிக்கிறதுக்கோ இங்கே வரல. கடவுள்கிட்ட இந்த சமூகத்துலேருந்து நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம். நீங்கள் அசிங்கம் பண்ணி 4 பேர் கேவலப்படுத்திட்டு நீங்கள் வாழ்ந்துருக்கலாம். கடவுள் உங்களை மன்னிக்க மாட்டார். அதெல்லாம் சும்மா பேச்சு. பிறவி இருக்குது, நோய் இருக்குது, தண்டனை இருக்குது, வலியோடவே வந்து வாழ்ந்து நிற்பீங்க. அந்த மாதிரி தப்பெல்லாம் செய்யக்கூடாது. அடுத்தவங்களை ஏளனமாக பார்க்குறது, கீழ்த்தரமான செயல்களை செய்கிறது, அசிங்கமாக நான் அசிங்கமாக மற்றவங்களாம் அசிங்கமாக பார்க்குறீங்க கர்மா அப்படிலாம் நான் பார்க்கல. ஐயோ என் பேச்சு அப்படி இல்லை, நீங்கள் திருந்திடுவீங்களா? நீ எல்லாம் முட்டாள், நீ படிக்க மாட்டேன்னு சொல்கிறது நீ உன்னை முட்டாள்னு சொல்கிறதுக்கே இல்லை. உனக்குள்ளே இருக்கிற அறிவாளி தனத்தை என்ன பண்ணலாம்? நான் அது மாதிரி சொன்னா நீ முட்டாள் இல்லைன்னு நீயே சொன்னீங்கன்னா என்ன ஆகிடுவே? அறிவாளி ஆகிடும். அதுக்கு தான் நான் பார்க்குறேனே தவிர, எந்தாலும் என்னை முட்டாளுன்ட்டா முட்டாளுன்ட்டு முட்டாள் ஆகிட்டீங்கன்னா அது யார் தப்பு? உங்கள் தப்பு. நீங்கள் ஜாதி வெறினானா உங்கள் தப்பு, மத வெறினானா உங்கள் தப்பு. எனக்கு சவுக்கு சங்கர் முட்டு கொடுத்தோ இல்லை ஜாதியில் மற்றவங்களுக்கு முட்டு கொடுத்தோ எனக்கு வேலை இல்லை. பட் எந்த ஜாதிக்கு இருந்தாலும் அது தப்பு தான். எந்த மனிதன் இருந்தாலுமே அது என்னதான் குற்றம், குற்றம் தான். நீங்கள் கடவுள்கிட்டது தப்பிக்க முடியாது.
கடவுள்கிட்ட இருந்து உங்களால் என்ன பண்ண முடியாது? தப்பி முடியாது. போலியாக சொல்லுங்கிறானுங்க எல்லாம். சைவம் சாப்பிட்றான், சைவம் எல்லாம் உண்மையான மனிதர்கள் கிடையாது. அவனுங்கெல்லாம் நடிக்கிறானுங்க. சாப்பிட்ற சாப்பிட்டு வாழ்ந்துன்னுக்கிற எல்லாரும் அவங்க அவனுக்கு விருப்பமாக இருந்தால் சாப்பிட்றானுங்க. உங்களை கேவலப்படுத்துறதுக்கு தான் என்ன பண்ணுகிறானுங்க. சைவம் சரி ஞாபகத்தை ஒருத்தன் வந்து வெளியே பேசுகிறான்னா நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும், அவன் பெரிய முட்டாள். இந்த உலகத்துலேயே நம்பர் 1 ஃப்ராடு ரவுடி அவன் தான். அவன் எதை வேணா சாப்பிடுவான் வந்து சொல்லுவானா? சொல்கிறானாவே என்னத்துக்கு சொல்கிறான்? சைவம் சாப்பிட்றது சரின்னு ஒருத்தன் எதுக்கு சொன்னான்? சைவம் சாப்பிட்றது சரின்னு சொல்லணுமா? போய் கறிகளில் போய் நின்று வெட்டாதுன்னுமா? அவன் பேச வந்துக்கிறான், சும்மா பேச வந்துக்கிறான், சும்மானா பேசிக்கிறான். அவனெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு, நேர விரையும் உங்களுக்கு. மாதிரி சவுக்கு சரியோ தப்போ ரெண்டாவது விஷயம். அந்த மாதிரி அசிங்கம் பண்ணுறது தப்பு தான், டேங்கில் போய் போடுறது தப்பு தான். ஆனால் ரெண்டு பிரச்சனையும் வேறு வேறு. இது தனி நபரை தாக்குறாங்க, தனி நபர் குற்றம் செஞ்சாருன்றதுக்காக தாக்குறாங்க. அது ஒரு சமூகத்தை தாக்குறாங்க. டேங்கில் தண்ணி எல்லோரும் தானே குடிப்போம். இது வந்து சவுக்கு வீட்டை மட்டும் தாக்குனாங்க, எல்லா வீட்டுக்கும் என்ன பண்ணல, தாக்கல. இது தனிநபர் தாக்குதல், அது சமூக தாக்குதல். ரெண்டையும் ஒன்றா பார்க்க கூடாது. தனிநபரை தாக்குறது கூட தப்பு தான், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இப்படி தாக்கணும்னு அவசியம் இல்லை. கூப்பிட்டு வச்சு அடிக்கலாம், கூப்பிட்டு வச்சு புரிய வைக்கலாம். சிறைச்சாலைகள்லாம் பிடிச்சி போட்டாங்க தானே, அவரை உள்ளெல்லாம் போட்டாங்க தானே, தண்டனை கொடுக்கலாம், இல்லை பேச வைக்கலாம். அவருக்கு சுதந்திரம் இருக்குது, அவர் போய் நீதிமன்றத்தில் போய் பேசி வரவும் செஞ்சார், உள்ளே பிடிச்சி போடலாம். கையை வச்சாங்க, காலை வச்சாங்க, இதெல்லாம் சரி தப்பு நம்ம சொல்ல முடியாது. தனிநபர்னும் போது தனிநபர்கிட்ட நம்ம சவுக்கு சங்கரை தெரியாது, நம்ம அவர் சரினோ தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வேங்க வயல் அப்படி கிடையாது. வேங்க வயல் அப்படி கிடையாது. ஒரு சமூகத்தை தாக்குற நோக்கம், ஒரு ஜாதியவே மட்டமாகிறது, இந்த மக்கள் தான் அதை குடிக்கிறாங்கன்னு நினைக்கிறது. ஆனால் உங்களுக்கு தண்டனை உண்டு. அந்த தண்ணி நீங்கள் தான் ஃபஸ்ட்டு குடிப்பீங்க. அடுத்தது உங்களுக்கு எதனாச்சும் பிரிவில் நீங்கள் மலத்தை சாப்பிட்ற ஒரு மலத்திலேயே வாழ்கிற புழுவாக பிறந்துருவீங்க. அப்புறமா கஷ்டம் யாருக்கு? உங்களுக்கு தான். அதனால் இன்னொரு மனிதரை எப்படி தாக்கும்? நேராக சண்டை போடலாம். நீ செய்யறது குற்றம், நீ பண்ணாத, என்ன பண்ணலாம், நேராக பேசலாம். சமூகத்துக்கு சமூகம் சண்டை போடுறதுக்கு எதுவுமே இல்லை. இங்கே சரி இங்கே தப்பு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன்லாம் எவனுமே இல்லவே இல்லை. அவன் அவன் புரிஞ்சது தான் அவன் என்ன பண்ணுகிறான். ஜாதி இருக்குதுன்னு சொன்னோடனே ஒத்துக்கணும்னு முட்டாள் தான். ஜாதி இருக்குதுன்னு ஒருத்தன் சொன்னான், ஒத்துக்கணுன்னா அவன் யார்? அவன் என்னை கேட்டால் ஒத்துக்கணும் தான் முட்டாள். சொன்னவனை விட சொன்னவன் 100 பேர் இல்லை, ஒருத்தன் ஒத்துக்கணும் 100 பேர். யார் இதில் முட்டாள்? ஒருத்தனை சொல்ல முடியல, நீங்கள் 100 பேரை சொல்லுங்கிறீங்க, பிரச்சனை இல்லைன்ட்டு. நான் அந்த ஒருத்தனை தான் தாக்குறேன். அதுதான் உங்கள் பிரச்சனையே. புரியுதா? உங்கள் மதம் தான் உங்களை என்னவாக்கி வச்சுக்குது, முட்டாளாக்கி வச்சுக்குது. இன்னொரு ஆள் கூட நீங்கள் தாக்குறது எதனால்? இன்னொரு ஆள் கூட நீங்கள் எதனால் முரண்பட்டீங்க?
யோசித்து பாருங்கள். தேவைக்கு நீங்கள் முரண்படவே இல்லை, தேவையில்லாததுக்கு தான் முரண்பட்டீங்க. தேவைக்கு முரண்பட வேண்டிய அவசியமே இல்லை. என் மனைவியே ஆனாலும் கூட இன்னொருத்தர் நேசிக்கிறா விரும்புகிறான்னா எனக்கு இன்னொரு பொண்ணுலே இல்லை இந்த உலகத்தில். அப்போ முரண்பட வேண்டிய சண்டை போட வேண்டிய அவசியமே இல்லவே இல்லை. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? கணவன் மனைவி அல்லது பொக்கிஷமாக நினைக்கிறதுக்கே அந்த பிரச்சனை இல்லைன்னா வேறு என்ன பிரச்சனை வரப்போகுது? சொத்தெல்லாம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அரை அடி தள்ளி வருவான், ஒரு அடி தள்ளுவான், அவ்வளோ தானே தவிர அதுக்கு மேலே அங்கே இல்லை. அது மேலே முடியுமா என்ன? கோடு இருக்குது, சேட்டலைட் வந்துச்சு, கல்லை திருடினா கூட என்ன இல்லை திருப்பி போட்டுடலாம். அந்த அளவுக்கு நம்ம என்ன ஆச்சு, டெக்னிக்கலாக டெவலப் ஆகிட்டோம். ஆனால் ஜாதியை இந்த மனிதனை தாக்கத்தில் மதத்துலேருந்து இன்னும் கூட வளரவே இல்லை, திருந்தவே இல்லை. அது என்னன்னு தெரில. இன்னொருத்தரை பார்த்தா ஜாதி புரியுது உங்களுக்கு, இவர் இந்த ஜாதி இவர் இந்த ஜாதின்ட்டு. அப்படிலாம் வாழ வேணாம், அது தப்பு. என் பார்வையில் அதுதான் குற்றம், கடவுள் பார்வையில் தண்டனை உண்டு. நான் சும்மா குற்றம்னு சொல்லிட்டு மட்டும் போயிடுறேன். நெருப்பில் கை வச்சேன்னா சுற்றும், தண்டனை உண்டு. அடுத்தவங்களை கேவலமாக பார்த்தா தண்டனை உண்டு. அப்போ நீ பார்க்குறீங்கன்னா நான் அதுக்காக பார்க்கல, நீ என்ன அந்த லிஸ்ட்டில் சேர்க்கவே முடியாது. துளி கூட விஷயம் இல்லாத ஆள் நான். நல்லா யாரோ ஒரு சாமியாரையோ அல்லது ஒரு மதத்தையோ திட்டிட்டு நிம்மதியாக தூங்கி நிற்பேன். ஏன் எல்லாம் இங்கே பேசுகிறேன், அவ்வளோதான். அது மேலே எனக்கு அவங்கள கூடலாம் வன்முறையோ காய்ப்புணர்ச்சியோ ஒரு மதம் இல்லாமல் என்னன்ட்டோ முயற்சியே கிடையாது. அது நம்ம பார்த்தா சிரிப்பு போலீஸ்னு விட்டுருவீங்க நீங்களே, ஐயா இது லூசு சும்மா பேசிக்கிறது பொழுதுன்ட்டு. நான் அந்த மாதிரி ஆள் தான். பேசுகிறவன் கேட்குறவன் நல்லா இருக்கணும். நான் பேசுகிறேன், என்னை கேட்குறான்ல அவன் நல்லா இருக்கணும், அதுக்கு தான் பேசுனேன். எல்லாம் பார்ப்பானுங்கன்னா பேசியே இருக்க மாட்டேன். எல்லாரும் வந்து பார்த்துட்டு குறிப்பாக இதுக்காகவே பார்த்துட்டு என்னை ஒரு குற்றவாளி ஆக்கணுன்றதுக்காகவே பார்க்குறது தப்பு. புரியுதா? யார் பேசும்போதும் நாலு வார்த்தை பேசும்போதும் ஒரு தப்பான வார்த்தையும் சேர்ந்து தான் வரும். சர்க்கரை போடட்டுமா அப்படின்னு கேட்குறதே குற்றம்தான். காஃபியில் சர்க்கரை போடணுமா வானாவான்னு பிடிச்சவங்களா இருந்தால் குற்றம் இல்லை, பிடிக்காதவங்களா இருந்தால் குற்றம். ஒரு காஃபியை கூட கொடுக்கலங்க, சர்க்கரை வேணுமா வானாவான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்கணுமா அப்படின்னுவான். பிடிச்சவங்களா இருந்தால் எவ்வளோ பொறுப்பு தெரியுமா, சர்க்கரை போட வேணாவான்னு கேட்டாங்க. பிடிச்சவங்களா இருந்தால் ஒரு தர்மம் சொல்லுவான், பிடிக்கலன்னா ஒரு தர்மம் சொல்லுவான். புரியுதா இந்த உலகம் எப்படின்னு? அதனால் குற்றம் பார்க்கறதுக்கு எப்படியெல்லாம் பார்க்கலாம். ஆவாதவன் கைப்பட்டாலும் கால்பட்டாலும் குற்றம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.